உலகின் முதல் மனிதன் யாரெனும் தேடல் பன்னெடும் காலமாகவே உலகின் வெவ்வேறு முனைகளிலும் நிகழ்ந்து கொண்டே இருக்கிறது. தன் இருப்பு பற்றியும் அடிப்படை பற்றியும் அறிந்து கொள்வதில் உலக மாந்தர்களுக்கு இருக்கும் பேராவல் இந்த விடயத்தில் அவர்களை தேட வைத்துக் கொண்டே இருக்கிறது. ஆராய்ச்சியாளர்கள், ஆய்வு மாணவர்கள் தொடங்கி செய்மதிகளை துணைக்கழைக்கும் வல்லரசுகளின் ஆய்வுகள் வரை இந்த தேடல் நிகழ்ந்து கொண்டே இருக்கிறது. இந்த ஆராய்ச்சிகளில் பெரும்பாலானவை தமிழையும் தமிழனையும் சுற்றி சுற்றி வருவதை நீங்கள் அறிவீர்களா? ஆம், பலரும் அறிய வேண்டிய அவிழாத பல முடிச்சுக்களோடு கடலுக்குள் தூங்கிக் கொண்டிருக்கிறது ஆதி தமிழனின் குமரி கண்டம். கிறிஸ்து பிறப்பதற்கு இருபதாயிரம் வருடங்களுக்கு முன்னர் ஆஸ்திரேலியா முதல் தென்னாப்பிரிக்கா வரை பரந்து விரிந்து முடிகொண்ட ஆட்சியும் நிறுவி உலகாண்ட பெருநிலப் பரப்பு இது என்கின்றனர் வரலாற்றை அறிந்தவர்கள். கல் தோன்றி மண் தோன்றா காலத்து மூத்த மொழியம் தமிழ் கலையோடு சுவை பரப்பி அதிகாரமும் படைத்து கோலோச்சிய நகர் இதுவென சில இலக்கியங்களும் உரைக்க காணலாம். அடியில் தன்னள வரசர் குணர்த்தி வடிவேலெறிந்த வான்பகை பொறாது பஃறுளி ஆற்றுடன் பன்மலை அடுக்கத்து குமரி கோடும் கொடுங்கடல் கொள்ள வடதிசை கங்கையும் இமயமும் கொண்டு தென்திசை ஆண்ட தென்னவன் வாழி என மன்னனை வாழ்த்துகிறது சிலப்பதிகாரம். நாற்பத்து ஒன்பது நாடுகள், பளிறு குமரி என பேராறுகள், குமுறிகொடு மணிமலை போன்ற வளமிகு மலைகள், தென்மதுரை கபாடபுரம் முத்தூர் என செழிப்புறு நகரங்கள், இன்னும் இன்னும் புலப்படாத பலவும் கொண்ட பெரும் சாம்ராஜ்யம் கடலுக்குள் மூழ்கி கிடக்கிறது. ஒன்பதாயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூறு வருடங்கள் தொடர்ந்து மூன்று தமிழ்ச்சங்கங்களை கண்ட கண்டம் கடலுக்குள் புதையுண்டு கிடக்கிறது. பரிபாடல், தொல்காப்பியம், பூதப்புராணம், அகநானூறு, புறநானூறு, நாலடியார், திருக்குறள் என அனைத்தும் இங்கேதான் பிறந்திருக்க வேண்டும் என்கிறார்கள் மொழியறிந்தவர்கள். இந்த கண்டம் மட்டும் இருந்தது போலவே இருந்திருந்தால், இந்த கண்டம் மட்டும் இருந்தது போலவே இருந்திருந்தால் நிலங்களாலும் அரசியலாலும் சிதிலமடைந்து அக்கு வேறு ஆணி வேறு என்றாகி தன் வேரை தானே தேடி அறியும் வலுவையும் இழந்த ஏதிலிகளாய் உலகாண்ட தமிழினம் இன்று உலகம் முழுவதும் அலைந்து கொண்டிருக்காது. நிமிர்வு கொண்ட தமிழை புரட்டி போட இயற்கை செய்த சதியொன்று நிகழ்ந்திருக்க வேண்டும்.
கடற்கோளோ பிரளயமோ எதுவோ ஒன்று ஊழ் செய்யாத தமிழனை ஊழி கொண்டு விழுங்கியிருக்க வேண்டும். அதன் எச்சங்கள் தான் அவ்வப்போது கடலில் இருந்து மேலெழும்பி, உன் வேர் இங்கே இருக்கிறது தமிழா, சிதைந்தும் சிதையாத எச்சங்கள் மீட்டு உலகுக்கு நிறுவுவாய் உன்னை என்று அவலக்குரலை பதிவு செய்கின்றன. இந்த பேரழிவிற்கு பிறகுதான் சேர சோழ பாண்டிய மன்னர்களின் ஆட்சியே உருவாகி இருக்க வேண்டும். கடல் பிரித்த நிலங்களையும் மீளிணைத்து மீண்டும் தமிழ்குடி கோலோச்ச இந்த மூவேந்தர் பரம்பரையின் மன்னர்கள் பலரும் அவரவர் காலத்தில் முயன்று வந்திருப்பதை வரலாறும் பதிவாக்கியிருக்கிறது. Ilangai, Malaitheevu, Kadaram, Srivijayam, Malaysia, Singapore, Sumatra, Cambodia, Vietnam போன்ற நாடுகள் வரை ஒரே குடையில் ஆண்ட சோழ மன்னர்கள் வரலாற்றில் ஆதாரங்களோடு பதிவாகி இருக்கிறார்கள். தமிழ் கொண்ட கலைகள் அனைத்தும் உலகம் முழுவதும் பரந்து விரிந்திருப்பதும், திரிவுகளை தாங்கியும் இன்றும் உலகம் முழுவதும் அவை நிலை பெற்றிருப்பதும் இதற்கான உதாரணங்கள். தஞ்சை பெரிய கோவிலின் கட்டடக்கலை நுட்பங்களை இன்றும் உலகம் வியந்து பார்க்கிறது. கற்களே கிடைக்காத காவிரி சமவெளியில் கற்களை இழைத்து பதினைந்து தளங்கள் அமைத்து அறுபது மீட்டர் உயரத்தில் ஒரு கற்கோவில், உலகிலேயே பெரிய லிங்கம் வைத்த கருவறை, வெறும் ஏழு ஆண்டுகளில். இன்றைக்கு உள்ள தொழில்நுட்பங்களை கொண்டேனும் இவற்றை அமைத்துவிட முடியுமா? குமரிக்கண்டத்து தமிழனின் தொழில்நுட்ப அறிவின் தொடர்ச்சியை கொண்டு இந்த கட்டடக்கலையின் உச்சத்தை தஞ்சை பெருங்கோவிலாய் அமைக்க ராஜராஜ சோழ மாமன்னனால் முடிந்திருக்கிறது என்றால், கடலுக்குள் மறைந்திருக்கும் நகரங்களின் கட்டடங்களின் சிறப்பை சிந்தியுங்கள். தஞ்சையில் பெருங்கோவில் அமைத்த சோழனுக்கு சற்றும் சளைக்காது கடல் கடந்து கம்போடியாவில் உலகின் மிக பெரும் கோவில் என்று பெயர் சொல்லும் ஆங்கோர் கோவிலை அமைத்தானே பல்லவர் வழிவந்த மன்னன் சூரியவர்மன். இது வியப்பின் உச்சமில்லையா? இன்றைய அறிவியல் இன்னும் ஆராய்ந்து கொண்டிருக்கும் பலவற்றை பழம் தமிழன் தன் வாழ்வியலாகவே கொண்டிருந்தான். செய்மதிகள் இருந்திராத போதே சூரியனை மையம் வைத்து ஒன்பது கோள்கள் அதை சுற்றுவதாய் சொல்லி வானசாஸ்திரம் படைத்த பழந்தமிழர் வாழ்க்கை வியப்பின் உச்சம். பஞ்சபூதங்களை குறியீடாக்கி கோவில் அமைத்து அதையும் ஒரே நேர்கோட்டில் அமைத்து வியப்பையே வியப்படையச் செய்தவன் ஆதித்தமிழன். சிதம்பரம் நடராஜர் கோயிலையும் காஞ்சிபுரம் ஏகாம்பரேஸ்வரர் கோயிலையும் காளஹஸ்தி கோவிலையும் ஒரே நேர்கோட்டில் அமைக்க எந்த செய்மதி தமிழனுக்கு உதவியது? பல ஆண்டுகள் பல கோடி செலவு செய்து ஆராய்ந்து உலகம் சொல்லும் பூமியின் காந்த மையப்புள்ளியை துல்லியமாய் கணித்து அதை சிதம்பரம் கோவில் நடராஜரின் கட்டை விரலுக்குள் வைத்த தமிழனின் துல்லிய கணிப்பீட்டு முறை கூட இன்னும் கடலுக்கடியில் தான் புதைந்திருக்கிறது. நோய்கள் தவிர்த்து வாழும் வாழ்வியலையும் நோய்களை ஞான சித்தியில் அறிந்து சிகிச்சையும் கொடுக்கும் கலை தமிழனுக்கு எங்கிருந்து வாய்த்தது? கிருமி அழிக்க மஞ்சள், அம்மை தணிக்க சூரிய நீர் குளியல், உடல் சூடு தணிக்க சந்தனம், தாது சேர்க்க வெண்கலக் கிண்ணத்தில் நீர், இவையெல்லாம் அறிவியலின் உச்சமில்லையா? அறியப்படாததெல்லாம் இல்லாதது எனும் அரைகுறை வேதத்தை உலகம் சொன்னால், உலகிற்கே அறிவியல் சொன்ன தமிழின் குழந்தைகள் அதை ஆராயாமல் நம்பித் தொலைக்கலாமா? மொழி, நாகரீகம், கலாச்சாரம், அறிவியல் அத்தனையிலும் உச்சம் தொட்ட ஆதித்தமிழனின் மரபணுக்கள் கூடவா கடலுக்குள் புதைந்தன? புதைந்தவற்றை மீட்டெடுப்போம், மீட்டவற்றை ஆவணமாக்குவோம். தமிழன் பெருமை தொன்மையில் மட்டுமல்ல, தொடர்பிலும் இருக்கிறது என ஓங்கி முரசறைவோம்.